திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா அயோத்தி மலை மீது எதிரொலிக்கும். புது பாட்டு முருகா, நான் கண்டுபிடிச்சேன். ஏன்னா உன்னை வச்சு என்னென்னமோ பண்றாங்க முருகா. அயோத்தியா மாத்த போறாங்களாம் திருப்பரங்குன்றத்தை. என்னமா பேசினுக்கிறானுங்க. நான் சொல்லலை முருகா, நான் சொல்லலை, நான் உன் பக்தன், நான் சொல்லுவேனா? வெளியே பேசுறானுங்க முருகா, அயோத்தியா மாத்த போறாங்களா, என்னென்னமோ பண்றானுங்க முருகா. இந்த 3 நாளா நீ தான் ட்ரெண்டிங் எம்பெருமானே முருகா, ஞான பண்டிதா ஐயா ராசா. இன்னைக்கு உன் புள்ள எதுக்கு வந்திருக்கேன்னா உன்கிட்ட டவுட்டு கேட்க வந்திருக்கேன் முருகா. டவுட்டு கேட்க எனக்கு பல டவுட்டு முருகா. அதில் மொதல் டவுட்டு, போன ஆட்சியில் உன் பேரை கொண்டவர், அதாவது உன்னோட அறுபடை வீடுகளில் ஒரு வீட்டோட பேரை கொண்டவர் பழனிசாமி ஐயா, அவர் ஆட்சியில் இருந்தால் என்ன ஆயிருக்கும்? ஒருவேளை அவர் இப்போ ஆட்சியில் இருந்திருந்தா அவர் ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. என்ன அறிக்கை? அவர் விட்ட அறிக்கை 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 சொரீரம் முருகா, அவ்வளோ சொரீரம். உன் பேரை வச்சுக்கிட்டு, பழனிசாமியின் பேரை வச்சுக்கிட்டு, என் முருகனோட பேரை வச்சுக்கிட்டு கோர்ட்டு தீர்ப்பை நீங்கள் மதிக்கணும் அப்படின்னு சொல்கிறார். கரெக்ட். பாருங்க, கோர்ட்டுக்கு விசுவாசமாக இருக்கிறார். அவர் ஒரு கேள்வி கேட்கல. யார் ஜெய் ஸ்ரீராம் சொன்னது, யார் பாரத் மாதாக்கு ஜெய் சொன்னது, அந்த ஊர் மக்கள் இதை கேட்டாங்களா? ஒருவேளை திருப்பரங்குன்ற மக்கள்லாம் இதெல்லாம் கேட்குறாங்க, அவங்க இதெல்லாம் கேட்டு போராடுறாங்கன்னா அவர் சொன்ன அறிக்கையை ஏற்றுக்கலாம். அந்த மக்கள் போராடவே இல்லை. எப்படிப்பா அந்த மக்கள் போராடல போராடல சொல்லுகிறீங்க, எப்படி சொல்கிறீங்க? ஏன் முருகா, ஒரு மக்கள்லாம் நைட்டு மட்டும் தான் போராடுவாங்களா? நான் பகலில் தூங்கி சொன்னேன் மறந்துடுவாங்களா? வேலைக்கு போகணுன்னு போயிடுவாங்களே. அப்போ போராட்டம் அவ்வளோ கூட்டம், அவ்வளோ வீரியமான போராட்டம், பேரிகெல்லாம் தூக்கி போடுறாங்க, போலீஸ்காரங்க மண்டலம் உடையுது. அப்போ மக்கள் போராடினா பகலில் இருந்திருக்கணுமா இல்லையா? காணமே. கடை எடுப்பு சொன்னாங்க, கடை அடைச்சிருக்கணுமா இல்லையா? அடைக்கலையே. அப்போ அது மக்கள் போராட்டம் இல்லைல்ல. அப்போ மக்கள் போராட்டம் இல்லை, மக்களுக்கு என்ன வேணும் அதெல்லாம் அவர் யோசிக்கல. சொல்ல வேண்டியதை சொல்லிட்டாரு. நீங்கள் வந்து ஜட்ஜை பேச்சை கேளுங்க, தீர்ப்பை வந்து மதிங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. என்ன மாதிரி தீர்ப்பு? அவர் கூட பரவாயில்ல முருகா, இதை ஊன்ட்ட தான் கேட்கணும். இந்த கேள்வி எங்கே கேட்குறதுன்னு தெரியல. ஏன்னா அந்த மனுஷனை பார்க்கவும் முடியல, பேசவும் முடியல, ப்ரெஸ் மீட்டு கூட கொடுக்க மாட்டாரு. புதுசாக ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சார் முருகா, நடிகர். அவர் வந்து தற்கூரியா, ஆச்சரியக்கூறியா, இந்த கூறியா, அந்த கூறியா, ஒரு மாதிரி ஆணி கூறியா. அவர் ஆணின்னு சொன்ன முருகா, தப்பாக பேச மாட்டேன். நீ இருக்கப்ப என் வாயில் ஒரு வார்த்தை தப்பாக வராது. அந்த ஆச்சரியக்குறி, அந்த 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 தற்கூரி கட்சி வச்சிருக்கிற தற்கூரி அரசை பார்த்து உங்களை பார்த்தது நாடே இப்படி வாயை மூணுவாரு, மூடிக்கினே போயிட்டாரு முருகா. எங்கே இருக்கிறேன்னு தெரியல. மூணுங்கிற வீட்டுக்கு போனால் இப்படி இருக்கிறாராம். என்ன சார் இப்படி உட்காந்துக்கிறீங்க, இந்த நாடே இப்படியா? ஏன் முருகா, 41 பேர் இறந்தாங்க. அப்போ வீடியோ போடுறாரு சிஎம் சார் அப்படின்னு. இப்போ ஒரு வீடியோ போடலாம்ல, வரத்தான் முடியல, வீடியோ போடலாம். திருப்பரங்குன்றத்து முருகா, திருப்பரங்குன்றத்தில் பாடுவார், நல்லா பாடுகிற வேற பாடிருக்கலாம். திருப்பரங்கும் ஒரு பாட்டு இல்லை, ஒரு அது சும்மானா அறிக்கை விடுவார் முருகா. நீ மட்டும் இங்கே இருந்தால் நீயே படிச்சு படிச்சு டென்ஷனாக இருப்ப. என்ன இது எல்லாத்துக்கும் அறிவு? இப்போ இதுக்கு ஒரு அறிக்கையும் விடலை, ஒன்றும் விடலை. பரவாயில்ல, உன் பேரை கொண்டவராக இருப்பார் பழனிசாமி ஐயா ஒரு அறிக்கை விட்டார், ஏதோ ஒன்று ஒரு ஸ்டாண்ட் எடுத்துட்டார். ஒன்றுத்தையும் காணோம். வீட்டுக்கு போய் எட்டி பார்த்தா இப்படி உட்காராராம்.
நாடே என்னடா இது, என்ன மேடையில் என்ன பேச்சு முருகா, ஏற்றுக்க முடியல. ஏதோ ஒன்றுமே இல்லை. 41 பேர் இறந்துட்டாரா, ஒரு தர்ம பிரபுவா முருகா, தர்ம பிரபுவா, தர்ம பிதா, தர்ம தாயின் மகன் அவர். அந்த மாதிரிலாம் பாராட்டினா ஒருத்தவன் யாருன்னா ராஜ் மோகன் ஒருத்தவன், அந்த கட்சிக்காரன். அவனை பார்த்தா அப்படியே உனக்கும் அவனை பார்த்தா அப்படியே மூணு அழகாக இருப்பான், ஆசீர்வதிக்கணும்னு தோணும் உனக்கு பார்த்தாலே. வெக்கம் கெட்டவன்னு சொல்லாதீங்க, ரொம்ப நியாயமான ஆளைக்கான முருகா. உங்களோட வரலாறுல ஒரு காலத்தை பேசும் ஆள். ராஜராஜ சோழனை பற்றி பா ரஞ்சித் சொன்னதுக்கு அங்கே இருக்கிற ஓலைச்சூடி இந்த சூடி அந்த சூடி வரலாற்றை தோண்டி எடுப்பான். இப்போ ஆளை காணும். அசிங்கம் பிடிச்சவனை யாரா சொல்லாதீங்க. அருமையானவன், ஆராய்ச்சியாளன் காணோம். அந்த கட்சி தலைவரே காணோம். அவனை எங்கேருந்து கேட்குறது? அவனெல்லாம் எதுக்கு இருக்கிறான்? ஐயோ இந்த ராஜ்மோகன் நீ மட்டும் நேரில் வா, வரேன், நான் உன்னை பார்க்க வரேன், பார்த்து கை கொடுப்பான். சூப்பர், வெரி குட். அப்படிதான் இருக்குது முருகா. சாரி முருகா, பிபி ஏறுது சர்ரு நான் அவனை நினச்சாலே. கட்சி வச்சிருக்கான், ஒரு வார்த்தை கூட சொல்ல முருகா. கவின் ஆணவ படுகொலைக்கு ஒரு வார்த்தை சொல்லலை. இப்போ இந்த நாடே இப்படி அதை பார்க்கணுமே மேடை, நாடே ஊடே தற்குறியா, ஆச்சரியக்குறி, அறிகுறி, சொறிகுறி, நரிக்குறி, என்னென்னமோ பேசினா முருகா. இதுல ஒரு வார்த்தை கூட பேசல ஆள் காண முருகா. அப்படியே டிசப்பியர் ஆகிட்டான் ஆள். எங்க எங்க இன்விசிபிள் போலதா சக்தி இருக்குது அந்த ஆளுக்கு. இன்விசிபிள் சக்தி, டிசப்பியர் சக்தி. வீடியோ முருகா. 41 பேர் இறந்த பிறகு அந்த இறப்பு கொஞ்சம் கூட வருத்தம் கூட தெரியல முருகா. அப்படியே உட்காந்து சிஎம் சார்கிட்ட சண்டை வாங்கின ஆள். சிஎம் சார் ஏதாவது நான் வாங்க பொருள் உன்னை கூப்பிட்றான் ஆள். முருகா நீ பழி வாங்குறது தான் என்ன வாங்கிடு அப்படின்னு சொன்னாலும் சொன்னேன். ஆச்சரியத்துக்கு இல்லை. உனக்கு ஒரு வீடியோ வரும் முருகா, திருப்பரங்குன்றம் முருகா தீர்ப்பு அவங்க ஏற்றுக்கலாம் பரவாயில்ல, நான் ஏற்றுக்கிறேன் முருகா என்ன ஏதாவது சொல்லுவான் ஆளு. அப்படி சொன்னால் கூட பரவாயில்ல முருகா, ஒரு வார்த்தை கூட சொல்ல முருகா. அப்படியே நீ மட்டும் ஒரு அவதாரம் எடுத்து இங்கே வா முருகா. அந்த வேலை எடுத்தான் முருகா. கொடுமை என்னன்னா அந்த பிரச்சாரம் வந்து உன் வேலை தூக்கின்னு சுத்தினா முருகா அந்த ஆளு. நன்றி கேட்டவன் முருகா அந்த ஆளு. உன் வேலை தூக்கி சுத்தினா ஒரு வார்த்தை சொல்றதே இல்லையா? உன் வேலை தூக்கினா இப்போ வீட்டில் என்ன இது தூக்கின்னு ஆளு கடுப்பாக இருக்கா இல்லையா அப்படின்னு வெளியே பேசுறாங்க. அநாகரிகமாக பேசக்கூடாது நான் சொல்லியிருக்கேன். நாகரிகமாக நடந்துக்கணும், நாகரிகமாக பேசணும். முருக பக்தன் நான், முருகனோட தீவிர பக்தன். அவ்வளோ கோவம் வருது முருகா, உன்னை யூஸ் பண்ணா முருகா ஆள். பிரச்சார வாகனத்தில் உன் வேலை பிடிச்சிக்கின்னு மக்கள்கிட்ட ஓட்டு கேட்குறான், மக்களை பிரெயின் வாஷ் பண்ண ஆளை காணும். ஏதோ ஒரு ஸ்டாண்ட் எடுக்கணும் முருகா. எல்லாருமே உன் பிள்ளைங்க தான். இந்த பக்கம் இருக்கிற, அந்த பக்கம் இருக்கிற, இந்த மதம் அந்த மதம், உலகம் ஃபுல்லாக உன் பிள்ளைங்க தான் முருகா. அவனும் உன் புள்ள தான். ஆனால் பிள்ளையா இருந்தால் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கணுமா இல்லையா? அப்படி ஸ்டாண்ட் எடுக்கணும், அது என்ன புள்ள? தேவையான புள்ளையா அது? சொல்லுங்க, நீயே சொல்லு முருகா, அந்த புள்ள தேவையா உனக்கு? ஆனால் நீ முருகா, நீ கடவுள், நீ எல்லாரையும் அருள் பாவிப்ப. அவருக்கும் அந்த மனுஷனுக்கும் சேர்த்து நீ அருள் பாவிப்ப, எனக்கு தெரியும். எனக்கும் சேர்த்து பாவி. இப்போ கார்த்திகை மாதம் எல்லாரும் தீபம் கொளுத்துறோம், எங்களுக்கு ஜாலி. கார்த்திகை மாதம் அப்படி தீப திருநாள் வந்தாலே தீபம் கொளுத்துவோம், காத்தி சுற்றுவோம், நாங்களே கூக்காம் எரிச்சு நாங்களே செஞ்சு நாங்களே சுற்றுவோம். தீபாவளிக்கு மீந்து போன பட்டாசெல்லாம் வெடிப்போம், என்ஜாய் பண்ணுவோம். வருஷம் வருஷம் அப்படி கொண்டாடுவோம். எங்களுக்கு அது வந்தாலே சந்தோஷம், உன்னை பார்த்தாலே சந்தோஷம் முருகா. இருந்தாலும் இந்த 3 நாளாக மன குழப்பம். உன்கிட்ட ஒரு கேள்விதான். நாங்கள் வீட்டில் தீபம் கொளுத்துறோம், திருப்பரங்குன்றத்தில் உச்சி பிள்ளையார் கோயிலில் தீபம் கொளுத்திட்டாங்க, எல்லாம் நல்லா இருக்கு. ஆனால் நீ எப்ப KK நகர்ல இருக்கிறவன் கனவுல போய் திருப்பரங்குன்றத்துல, அதாவது புதுசா ஒரு இடம் இருக்குது, அங்க ஒரு மைல்கல் இருக்குது, அந்த மைல்கல்ல தீபம் கொளுத்துங்கன்னு நீ எப்போ போய் அவன் கனவுல சொன்ன எனக்கு தெரியல. KK நகர்லேருந்து ஒருத்தவன் வழக்கு போட்டு அதுக்கு திபுர் திபுர்னு ஒரு தீர்ப்பு வந்து, அதுவும் அந்த ஜட்ஜையா, ஐயோ என்ன ஜட்ஜையா, அவர் கூட ரொம்ப ஃபேமஸ். அதாவது ஒரு குற்றவாளிய குற்றம் செஞ்சவர் அவரே மேடையில் சொல்லி அவரை காப்பாற்றணும்னு பெருமை பீத்தினவர். இப்போ நல்லவரை காப்பாற்றினா அவர் வந்து சாதா இவர் ஒரு குற்றவாளியை காப்பாத்தினாரு வாத திறமையால பாயிண்ட் வச்சு குற்றம் செஞ்சவரை நான் விடுதலை ஆக்கணும்னு மேடையில் பேசினவர் முருகா அந்த ஜட்ஜு. அவர் தீர்ப்பு கொடுத்து மைல்கல்ல தான் விளக்கேற்றணும்னு சொல்லி ஒத்த கால் இல்லை கூட்டம் கூட்டமாக வந்தாங்க. யார் அந்த கூட்டம்னு தெரியல. அதில் பாரு முருகா, இது மொதல் டவுட்டு. அதாவது நீ எப்போ அவன் கனவுல போன, நீ எப்போ எல்லாம் நல்லா கொண்டாண்டுக்கிறாங்க, சந்தோஷமா இருக்கிறோம், எல்லாம் உன்னை கும்பிட்டுனுக்குறோம், வெற்றிவேல் வீரவேல்னு கத்தி நாங்கள் ஜாலியாக இருக்கிறோம். ஆனால் நீ எப்போ அவன் கனவுல போன, நீ நேரில் வந்து சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு அவன் சொல்லுங்கிறான். கனவுல வந்தியா, அங்கே கொளுத்தணுமா, ஆதாரம் இருக்குதா? ஒரு ஆதாரம் இல்லை. அந்த ஜட்ஜையா கூட என்ன பண்ணுறாருன்னா, ஆதாரத்தை வச்சு தீர்ப்பு சொன்னதெல்லாம் இது சாதாரண ஜட்ஜி, இவர் தெய்வீக ஜட்ஜி. நேரில் போய் பார்த்து தீர்ப்பு சொல்கிறாரு. இனிமேல் ஆதாரம்லாம் வேணாம், நேரில் போவார் மனுஷன். ஏதாவது கொலை கேஸாக ஸ்பாட்டுக்கு போவார். உங்களுக்கு போலீஸுக்கெல்லாம் வேலை கம்மி, வக்கீலுக்கெல்லாம் வேலை கம்மி, அவர் போய் பார்த்துருவார். இனிமேல் அப்படிதான், திருட்டா வீட்டுக்கு போய் ஆறுதல் கூட சொல்லுவார் அப்படின்னு வெளியே சொல்கிறாங்க முருகன். நான் சொல்லலை. ஐயா ஜட்ஜ் ஐயா, நீங்கள் எனக்கு கடவுள் மாதிரி, உங்களை ஒரு வார்த்தை நான் தப்பாக பேசுவேனா? நீங்கள் யார்? என் ரெண்டு கண்ணில் ஒரு மூக்கு மாதிரி நீங்கள், எனக்கு அவ்வளோ பிடிக்கும் உங்களை. அந்த மாரி முருகா அவரு. அதாவது என்னென்னமோ சொல்கிறேன், ஏன்னா அந்த மாதிரி தான் என்னென்னமோ நடக்குது. சம்மந்தமே இல்லாமல் ஒரு ஆள் வழக்கு போட்டு திடுதிப்புன்னு ஐயா முருகா கிட்டத்தட்ட ஒரு 1000 பேர் 2000 பேர் நீட்டு கூட்டம் கூட்டமாக வந்து எகிரி குதிக்கிறாங்க, பேரிகேடை உடைக்கிறாங்க, போலீஸ்காரங்களுக்கு அடிப்படுது. அடுத்த நாள் காலையில் அந்த ஆள் வர்றாரு. அதாவது நீ வந்து இது பண்ணோம், அங்கே மைல் கல்லில் விளக்கேற்றணும்னு வர்றவர் 1000 பேர், ஒரு 500 பேர், இல்லை ஒரு 300 பேர், ஒரு 200 பேர் இல்லை, 4 பேர், 4 பேர் பகல் வந்து ரோட்டில் தீபம் கொளுத்துறாரு. அங்கே ஒரு ஆயா ஒன்று தாத்தா எட்ட போய் கொளுத்துப்பான்ட்டு போயின்ட்டாங்க. அந்த 5000 பேர், 1000 பேர், 2000 பேர் யார்? நைட்டு வந்தவங்க யார்? ஊருக்காரங்க இல்லை. ஏன்னா ஊர் மக்கள் கிட்ட என்ன பண்ணியிருக்கிறாங்க, இன்னைக்கு பந்து கடையை மூடு நிற்கிறாங்க. ஆனால் ஊர் மக்கள் போடாங் ஓரமா, இது எங்கள் ஊர், நாங்கள் கடை வைப்போம், நாங்கள் இருப்போம்டான்னு ஒரு கடையை லஞ்ச் டைம் கூட மூடல முருகா, மதிக்கவே இல்லை. ஏன்னா ஊர் மக்கள் தெரியுது, அவங்க அமைதியாக சந்தோஷமாக இருக்கிறாங்க. இந்த 5000 பேர் நைட்டு போறாங்க யார் முருகா? KK நகரில் இருக்கிற வழக்கு போட்டு திடுதிப்புன்னு தீர்ப்பு கொடுத்து மைல்கல்ல தான் விளக்கேற்றணும்னு சொல்லி ஒத்த காலில் நின்று அந்த 5000 பேர் யார் முருகா? அந்த கேள்வி என்கிட்ட இருக்கு. அது கூட பரவாயில்ல முருகா, அன்னைக்கு நைட்டு உன்னை பார்த்து கத்துறானுங்க முருகா, அதான் எனக்கு ஷாக்கு. என்னன்னா, இப்போ உன்னை பார்த்தா நாங்கள் என்ன பண்ணுவோம், வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரான்னு கத்துவோம். ஆனால் அன்னைக்கு நைட்டு கத்துறான முருகா, ஜெய் ஸ்ரீராமனு கத்துறான முருகா.
ராமானி இத்தனை நாளாக நான் முருகன் நினைச்சேன். திருப்பரங்குன்றத்தில் ஸ்ரீராம் இருக்கிறார், ஆடி போயிட்டேன். என்ன எத்தனை நாளாக நாங்கள் முருகன் தான் நினைச்சோம். அப்போ தான் பார்த்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா நார்த் இந்தியாவிலேருந்து வரானுங்க பொழுது நீ யாருன்னு அவனுக்கு தெரியல, டக்குன்னு ஜெய் ஸ்ரீராம்ட்டாங்க. சொல்லி அதை கூட்டின்னு வாங்க. ஒருவேளை விநாயகான்னு கூட்டா கூட பரவாயில்ல, உங்கள் அண்ணன் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஒருவேளை பள்ளி கட்டு சபரிமலைக்கு நான் பரவாயில்ல, சீசன் டைம் தவறி சொல்லிட்டாங்க ஏற்றுக்கலாம். ஜெய் ஸ்ரீராம்ன்றாங்க, ஆடி போயிட்டேன். வந்தவனுக்கு புரியல, நீயும் ஸ்ரீராமும் யாரு? ஓகே அங்கேருந்து வரோம். அப்போ ஒரு ராம் தான், ஸ்ரீராம் தான். ஏன்னா மசூதி பக்கத்தில் மைல்கல்ல விளக்கேற்றணும், மசூதி கோயில், அப்போ ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு நினச்சிட்டாங்களா என்னன்னு தெரியல. அது கூட பரவாயில்ல முருகா. எனக்கு பாருங்க ஜெய் காளின்னு கத்துறாங்க முருகா. என்ன முருகா இது, ஜெய் காளியா சொல்லி கூட்டு வர்றது இல்லையா முருகா? இதெல்லாம் அநியாயம் நடக்குது முருகா. உன்னை நாங்கள் கும்பிட்றோம், வழிபடுறோம் முருகா. எனக்கு ஒரு சந்தேகம், உன்னை இந்து இந்துன்னு சொல்கிறாங்க முருகா. எங்கள் வீட்டில் இல்லை, தமிழ்நாட்டில் எல்லார் வீட்லேயும் ஃபோட்டோ இருக்கும். கார்த்திகை மாதம் உனக்கு தீபம் ஏற்றி கார்த்திகை சுற்றி கொண்டாடுவோம். பொங்கலுக்கு கறி விருந்து வச்சு நாங்கள் மாட்டு சாப்பிடுவோம், கெடா வெட்டுவோம், கோழி வெட்டுவோம், எல்லா சாமிக்கும் படைப்போம், கருப்பு சாமி, மாரியாத்தா அப்படி இப்படி எல்லாத்துக்கும் படைப்போம், கறி கிரி துண்ணுவோம். ஆனால் உன்னை இந்துன்றானுங்க. இங்கேருந்து ஒருத்தர் எச் ராஜா, அதாவது அரசியலில் ஒரு ஆச்சரிய குறி போட்டால் இப்போ ஒரு ஆச்சரியக்குறி அவமானக்குறி வந்துருச்சு முருகா. ஆச்சரியக்குறி வேணாம், அரசியலில் ஒரு அது ஏதோ ஒன்று ஒரு முருகா எச் ராஜான்னு ஒருத்தர் உன்னை வந்து ஸ்கந்தன்றாரு. நான் முருகா கந்தான்னு, ஆனால் அவர் ஸ்கந்தன், ஸ்கந்தன் சொல்கிறாங்க முருகா. எனக்கு ஒன்றும் புரியல. அதாவது அது வந்து சமஸ்கிருத மொழியா முருகா? உனக்கு சமஸ்கிருதம் தெரியுமா? அவர் சொல்கிறாரு அங்கே வந்து மசூதியை மாற்றணும், இடத்த மாற்றணும், என்னென்னமோ பேசுறாரு முருகா. உன்னை இந்து இந்துன்னு சொல்கிறாரு, நான் ஒத்துக்கிறேன் முருகா. அப்படி அவர் இந்துன்னா அவரு அவர் குடும்பம் என்னைக்கு அளவு குத்துறாங்க? இப்போ எங்கள் மாமா பசங்க அளவு குத்தி சுற்றுறாங்க முருகா. எங்கள் வீட்டில் எல்லாரும் அளவு குத்திக்கிறாங்க, எல்லாம் செய்வாங்க. எச் ராஜாவை அவர் குடும்பம் என்னைக்கு அளவு குத்திருக்கு, என்னைக்கு தீ மிதிச்சிருக்கு? மாரியம்மாக்கோ இந்த சாமிக்கோ அந்த சாமிக்கோ என்னைக்கு தீ மிதிச்சுக்கிறாங்க சொல்லுங்க? கேடி ராகவன் ஒருத்தர் பூஜை ரூம்லேயே வச்சு பூஜை பண்ணுவார், சாமி இப்படி கும்பிட்டாரு. அவர் என்னைக்கு அளவு குத்திக்கிறாரு, தீ மிதிச்சுக்கிறாரு, என்னைக்கு சாமி வந்து ஆடிக்கிறாரு? இப்போ அளவு குத்துறப்ப நாங்கள் ஆடுவாங்க இங்கே எல்லாம் அப்படி அப்படி சாமி வந்து ஆடுவாங்க. எச் ராஜா சாமி வந்து பார்த்ததே இல்லையே. இப்போ திடீர் திடீர்னு வந்து உன்னை வந்து ஹிந்துன்னு சொல்கிறாங்களே முருகா, நீ ஹிந்து தான் நான் ஏற்றுக்கிறேன். ஆனால் எனக்கு என்ன சந்தேகம்னா முருகா, இப்போ கார்த்திகை மாதம் நம்ம கொண்டாடுறோம், தீபம் ஏற்றி கொண்டாடுறோம், வடக்குல கண்டுக்கவே இல்லையே முருகா. கோவம் வருது. இப்போ ஹிந்துனா கொண்டாடணுமா இல்லையா? நம்ம வந்து விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறோம் முருகா, ஜாலியாக ஏற்றுக்கிறோம், எல்லா சாமியும் ஏற்றுக்கிறோம். விநாயகர் சதுர்த்தியில் அமோகமாக கொண்டாடுறோம். ஆனால் கார்த்திகை மாதம் வடக்குல ஏன் முருகா கொண்டாட மாட்டானுங்க? என்ன முருகா அது ஹிந்து ஹிந்துன்றானுங்க? எனக்கு வந்து நாங்கள் வந்து என்ன பேசுறதுன்னு தெரில முருகா. யார்கிட்ட கோரிக்கை வைக்கிறது, யார்கிட்ட கதறதுன்னு தெரில முருகா. அதான் உங்ககிட்டே உன் புள்ள வந்துட்டேன். இப்படி பண்ணுறானு முருகா. என்ன முருகா அநியாயமாகுதுங்க? அவ்வளோவே முருகா தீர்ப்பு கொடுத்தாருல அந்த ஜட்ஜி, அவரே இது வரைக்கும் அளவு குத்தல, குத்திருப்பாரோ, அவங்க ஃபேமிலியை குத்துமோ, தீ மிதிப்பாரோ, சாமி வந்து ஆடுவாரோ, மாரியத்தை வந்து இப்படி ஆடுவாரோ தெரியலையே. அவங்கள ஆட மாட்டாங்க, ஏன் அவங்களுக்கு வரமாட்டுது? இது வரைக்கும் கோயிலில் வர்ற பூஜை பண்ணுற ஐயருங்களாம் சாமி வந்தோ அளவு குத்தியோ தீ மிதிச்சோ நான் ஏன் பார்க்கல? என்ன முருகா ஆச்சரியமா இருக்கு. இப்போ பா விஜய் ஒரு பாட்டு எழுதிருக்கு, அஜித் பாட்டு. இப்போ ஒருத்தர் இப்படி வாயை மூடினாரு, சிஎம் சார் அவர் மூணு மாதிரியே இருக்கிறாரு. எதுக்கு அஜித்னா அவர் ஞாபகம் வந்ததுனால அவர் சொன்ன சும்மா. இப்போ அஜித் பாட்டு ஒன்று, பா விஜய் பாட்டு முருகா எனக்கு பிடிச்ச பாட்டு. உன்னை நினைச்சாலே அந்த பாட்டு தான் முருகன் எனக்கு ஞாபகத்துக்கு வரும். தமிழனுக்கு முப்பாட்ட முருகன் தான், அந்த முப்பாட்டை எங்களுக்கு தலைவன் தான். இப்போ எங்கள் மாமா ஞாபகம் வரலாம், எங்கள் மாமா வச்சு சொல்ல பா விஜய் எழுதுந்து தமிழனுக்கு முப்பாட்ட முருகன் தான், அந்த முப்பாட்டை எங்களுக்கு தலைவன் தான். காட்டுக்குள்ள நடமாடி நாட்டுக்குள்ள முடிசூடி வீட்டுக்குள்ள வந்த எங்க வேலையா நான் பாட்டுக்குள்ள உன்னை வச்சு பாடட்டா. அதுல ஒரு லைன் இருக்கு, அருமையான லைன் முருகா, நீ கேட்டா உனக்கே பிடிக்கும். ஆதித்தமிழன் ஆண்டவன் ஆனா மீதி தமிழன் அடிமைகள் ஆனான்னு எழுதியிருப்பாரு. அதுல ஒரு லைன் வரும், 300 சூப்பர் லைனு. தமிழில் பேசும் தமிழ் குல விளக்கு, வேற்று மொழியில் அர்ச்சனை எதற்கு? அந்த பாட்டிலே கேட்டிருக்காங்க, நாங்களும் கேட்குறோம். நீ தமிழன், எங்க முப்பாட்டன், எங்க மாமா சொல்ற மாதிரி நீ எங்க முப்பாட்டன், எங்க குல தெய்வம், எங்களோட தெய்வம், உனக்கே வேற்று மொழியில அர்ச்சனை? அந்த கேள்வி வருது. வேற்று மொழியில அர்ச்சனை இருக்கு, அதே மாதிரி வேற்று மொழி ஸ்கந்தன் அப்படின்னு சொல்றாங்க. கந்தா ஸ்கந்தனா, கந்தன் சொல்லக்கூடாத முருகா, கோச்சிக்கிறாங்க. ஸ்கந்தன் அப்படி சொல்லுங்க அப்படின்றாங்க. கேட்டா சமஸ்கிருத பேருன்றாங்க. பாரு முருகா, உனக்கு பெரிய மனசு, நீ எல்லா மொழியிலும் இருக்கிற, எல்லா மக்களுக்குமான கடவுளா இருக்கிற, எல்லாருக்கும் நீ கடவுள், எல்லாருக்கும் அருள் புரியுற. அப்படி இருக்கிறப்ப வட மாநிலத்தில் ஏன் முருகா உன்னை கும்பிட மாட்டாங்க? கார்த்திகை தீபம் அங்கே ஏற்றணுமா இல்லையா சொல்லு முருகா. விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறோம், ஓர வஞ்சனையா இருக்குதுன்னு என் மனசு சொல்லுது. என்ன பண்ணுறது, ஒன்றும் கேட்க முடியாது. நம்ம இதெல்லாம் கோரிக்கை. என் முருகன்கிட்ட நான் வேண்டாம். அந்த பாட்டு கூட எதுக்கு சொல்கிறேன்னா, என்னென்னமோ நடக்குது முருகா நம்ம ஊரில். பாருங்க, மயில் கல்லில் உனக்கு விளக்கேற்றணுமா? அது என்ன மயில் கல், அது என்னடா மயில் கல், அது வந்து தீபக்கல், இந்த கல், எல்லாம் ஆராய்ச்சி பண்ணி அது வந்து மயில் கல், அதில் இருக்கிற குறியெல்லாம் மயில் கல்லுன்னு சொல்லிட்டாங்க. உன்னோட உண்மையான பக்தர்கள் உச்சி பிள்ளையார் கோயிலில் தீபத்தை ஏற்றி கொண்டாண்டுக்கிறாங்க. ஆனால் இவங்க யாருன்னே தெரியல முருகா. 4 பேர் வந்து காலையில் நின்றுக்கிறானுங்க தனியாக. 4000 பேர் இருந்தாங்க, காலைல பார்த்தா 4 பேர். KK நகரில் இருக்கிற அந்த ஆள் அவன் ஒரு கேஸை போடுறான். அந்த கேஸை போட்டு இங்கே வந்து இப்படி நடக்குது. அந்த ஊர் மக்கள் அதை கண்டுக்கவே இல்லை. அவங்க வேலையை பார்த்துனே இருக்கிறாங்க, உன்னை கும்பிட்டுனே இருக்கிறாங்க. இந்த கேள்வியெல்லாம் யார்கிட்ட போய் கேட்குறது முருகா? நீயே சொல்லலாம், யார்கிட்ட கேட்குறது? அது மட்டும் இல்லை முருகா, பல பேர் ஆராய்ச்சி பண்ணி சொல்கிறாங்க, இது சாதாரண வழக்கு போட்டுலாம் வரலையாம், வெப்சைட்டில் ஏற்றிருக்காங்களாம். அடுத்தடுத்து இந்தந்த கோயில், நம்ம இந்த கோயிலில் போய் இதை பண்ணணும் அதை பண்ணணும்னு வெப்சைட்டில் ஏற்றி பிளான் பண்ணி உன்னை டார்கெட் பண்ணுறாங்களா முருகா? கடவுளே டார்கெட் பண்ணுறீங்களா? என்ன இது? நாங்கள் உண்டு, எங்கள் வேலை உண்டு, எங்கள் நாடு உண்டு, அமைதியாக வாழ்ந்துருக்குறோம் எல்லாம் ஒத்துமையாக. டார்கெட் பண்ணி வராங்களா முருகா? இதில் கேள்வி கேட்குறாங்க முருகா. அவங்க என்னென்னா, விளக்கு ஏற்றுறோம், அங்கே ஒரு மசூதி இருக்குது, இஸ்லாமியர் யாருமே கேள்வி கேட்கலையே, நீங்கள் ஏன் கேள்வி கேட்குறீங்க, நீங்கள் ஏன் தடை பண்ணுறீங்க? ஒரு ஆளுன்னு போய் விளக்கு ஏற்றிட்டு வாங்க, அதில் என்ன பிரச்சனை கேட்குறாங்க முருகா. உனக்கு தெரியாதுல, உனக்கு தெரிஞ்சது உன் வாய் வழியாக நீ சொல்லணும்னு நினைக்கிறத நான் சொல்கிறேன். இப்போ இஸ்லாமியர் யாராவது வந்து எங்களுக்கு இது பிடிக்கல, இது பண்ணக்கூடாதுன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டா அவ்வளோதான், பார்த்தீங்களா நம்ம மதத்துக்கு எதிராக வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு எவனோ கிளப்புவான். கிளப்பி விட்டு கிளப்பி விட்டு அது பெரிய பிரச்சனை. இந்த பக்கம் ஒரு எதிரியை நிறுத்திடுவான். இப்போ இது வரைக்கும் எதிரி இல்லை, யாருமே எதுவும் தடை சொல்ல. அரசு என்ன பண்ணுது, we will not allow, we will face the consequences சொல்லி வெயிட்டு காட்டுனுக்குது. இப்போ அரசுக்கு இவங்களுக்குமான பேச்சுவார்த்தை நடக்குது. அது மட்டும்தான் நம்ம இப்படி எதிரில் வந்து அரசை தான் வைக்க முடியுது. இதுவே ஒரு இஸ்லாமியர் பேசிட்டா அவ்வளோதான், இஸ்லாமியர் இது எதிராக இருக்கிறாங்க, இந்துக்கள் இந்த பக்கம் வாங்க, இஸ்லாமியர் அந்த பக்கம் போங்கன்னு ஒத்துமையாக இருக்கு நம்ம கிட்ட ஆரம்பிச்சிடும். முருகா, முருகாவுக்கு தெரியும், எனக்கும் தெரியாது. இப்போதான் நானே யோசிக்கிறேன், ஆமாம் இல்லை இருக்கலாம்ல, அதனால தான் அமைதியாக இருக்கிறாங்க, பேசணும்னு எதிர்பார்க்குறாங்க. 4 பேர் தான், அதில் ஒருத்தர் தான் பெட்டிஷனரு, அவர் கூட வந்தது 4 பேர், மிச்சம் 4000 பேர்லாம் யார் நைட்டு வந்தவங்க? ஜெய் ஸ்ரீராம்னு யார் கத்துனா? முருகன் கூட தெரியாமல் அவசரப்பட்டு ஐயோ ஜெய் ஸ்ரீராம் கத்திட்டோமே அப்படின்னு யார் கத்துனா? ஜெய் காளின்னு யார் கத்துனா? அதெல்லாம் விடு முருகா, பாரத் மாதாக்கு ஜெய் என்றா முருகா. கார்த்திகை மாசத்துல உன்னை பார்க்க வந்து உனக்கு விளக்கேற்ற வந்து தீப ஏற்ற வந்தவன் பாரத் மாதாக்கு ஜெய். பாரத் மாதா பார் முருகா, உன்னை எது கூட கோக்குறான்னு? பாரத் மாதாக்கு உனக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? உனக்கு இந்த உலகமே உனக்கு இது முருகா. இந்த உலகத்துல இருக்கிற எல்லா உயிருக்கும் நீ தான் கடவுள், உன்னால தான் எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறாங்க முருகா. அந்த மாதிரி உலகத்துக்கானவன் உன்னை கூட்டு வந்து பாரத் மாதா கி ஜெய். எங்களுக்கு புரியல முருகா, அது என்ன மொழின்னு உனக்கு புரியும்? பாரத் மாதா கி ஜெய்னா புரியுமா? எனக்கு புரியல முருகா, ஒரே குழப்பம். என்னடா இது பாரத் மாதா கி ஜெய், ஜெய் காளி, காளியா என்ன முருகா காளின்றாங்க. ஒன்றும் சொல்கிறது ஜெய் மாரியம்மானா கூட பரவாயில்ல, எங்கள் ஊரில் மாரியம்மா இருக்குது, முத்து மாரியம்மா, தேசமுத்து மாரியம்மா, நாகாத்தம்மானா கூட பரவாயில்ல. ஜெய் காளி எங்க வந்தோ கூப்பிட்டு வந்துக்கிறானுங்க. காண முருகா. கொடுமை என்னன்னா, அதில் பாரு முருகா, அந்த பெட்டிஷனரு எதுவுமே நடக்கலைன்னு சொல்கிறான், நாங்கள்லாம் இந்த நாட்டில் வாழ்றதே வேஸ்ட்டுன்றாரு. உண்மைதான், வேஸ்ட்டு தான் அப்படின்னு வெளியே சொல்கிறாங்க முருகா. நான் சொல்ல மாட்டேன், நான் உன் புள்ள தப்பா ஒரு வார்த்தை பேச மாட்டேன் முருகா. அந்த ஆள் வாழ்கிறது வேஸ்ட்டு, அந்த ஆளே ஒரு வேஸ்ட்டுன்னு சொல்லி வெளியே சொல்கிறாங்க. கடுமையான கோவம் வருது. யாரையுமே அப்படி சொல்லக்கூடாது. ஒரு முருக பக்தனா நான் சொல்கிறேன், யாரையும் ஒரு வார்த்தை தப்பாக பேசக்கூடாது. அது கூட பரவாயில்ல. எங்கள் ஐயா என்னோட இன்ஸ்பிரேஷன் எச் ராஜா, உனக்கு தெரியுமா? அவரை தெரிஞ்சிருக்கணும். உனக்கு தெரியலன்னா அப்புறம் பாருங்க தப்பா முருகா, உனக்கு தெரியணும். உன்னோட பக்தர், ஸ்கந்தனோட பக்தர் அவர். அவர் ஒன்று சொல்கிறாரு, இந்த காவல்துறை அவங்க போட்ட ஆர்டர்லாம் அவர் செருப்புக்கும் கேவலமானதான். பார், யோசிச்சு பார் முருகா, அவரே கேவலமானவர், அவர் செருப்புக்கு கீழே கேவலம்னா அப்போ கேவலத்தின் கேவலம், அதை பேசுறது ஒரு கேவலம், அதை கேட்கறதோ அதை சொல்கிறதோ அது எவ்வளோ கேவலம், கேவலம் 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 அப்படின்னு வெளியே சொல்கிறாங்க முருகா. நான் சொல்லலை, அவர் ஒரு கேவலமானவர், கேவலமானவர் வாயில கேவலமான வார்த்தைகள் தான் வரும் அப்படின்னு வெளியே சொல்கிறாங்கன்னு நான் சொல்லலை. தெய்வ கடாட்சம் இருக்குது, அந்த மண்டையில் இருக்கிற அந்த 2 முடி தெய்வ கடாட்சத்தை கொடுக்கும். அதாவது செருப்புக்கு கேவலம், கேவலம், அதாவது அவரை கேவலமாக நினைக்கிறது கேவலம் அப்படி சொல்கிறேன். கேவலம். அவர் யார் தெரியுமா முருகா? ஒரு காலத்தில் இப்போ கோர்ட் ஆர்டர் மதிக்கலை, இது பண்ணலை, ஜெயிலில் போகிற நாய் வண்டியில் ஏற மாட்டேன்னு, இப்போ நாய் மாதிரி ஏறி உக்காந்துட்டேன்னு வெளியே பேசுகிறானுங்க. கடுமையான கோபம் வருது முருகா எனக்கு. அப்படிதான் போலீஸ் வண்டி நாய் வண்டி அது ஏற மாட்டேன்னு, இப்போ போய் இப்படி உக்காந்துக்கிறேன்.
மியாவ் சாரி அப்படின்னு குலைக்கிறதா வெளியே சொல்கிறாங்க. கோபம் வருது. எச் ராஜா அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும் முருகா, உனக்கு தெரியும் எனக்கு அவர் எவ்வளோ பிடிக்கும்னு முருகனுக்கு தெரியும். அந்த மாதிரி அந்த ஹேர் ஸ்டைலை வச்சு நீ இந்தியன் தாத்தா மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் ஒரு தாத்தா இன்றைக்கி அவரோட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆக போகிறதா கேள்விப்பட்டேன். வெயிட்டிங், மரண வெயிட்டிங். எப்படியாப்பட்டவர், ஹைகோர்ட்டாவது அந்த ஒரு நெத்தியில் இருக்கிறதாவது அப்படி சொன்னவர் அவர். இன்னைக்கு அவர் பாவம் ரொம்ப அவஸ்தைப்படுறாரு. அதை ஷிஃப்ட் பண்ணுமா, அந்த மசூதி அங்கேருந்து ஷிஃப்ட் பண்ணுமா, அதுக்காக வந்தவர். முருகா, கார்த்திகை மாதம் தீபம் ஏற்றுறதுல அவன் வேலை இல்லை முருகா. இதை நீங்கள் வந்து மசூதியை ஷிஃப்ட் பண்ணணுமா, அங்கே விளக்கேற்றணுமா? சரி உள்ளே போய் அந்த பெட்டிஷனரை ஒரு ஆள் ஏற்றினா என்ன அந்த மாதிரி கேள்வி கேட்குறாங்க. ஒரு ஆள் போனால் என்ன தான்ப்பா, சும்மா போயிட்டு வந்தால் என்ன தான், ஒத்துமையாக ஒரு ஆள் தானே போய் விளக்கேற்றி வரட்டுமே, அது என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ ஒரு ஆள் போவாங்க முருகா, உனக்கு தெரியாதுல, உங்ககிட்ட சொல்ல, எனக்கு நானே சந்தேகத்தில் சொல்கிறேன். இப்போ ஒரு ஆள் போவாங்க, அடுத்த வருஷம் போன வருஷம் போயிட்டுன்னு சொல்லிட்டு ஒரு 4-5 ஆள் போவாங்க. அப்புறம் 4-5 ஆள் இவங்க ஆல்ரெடி 5000 பேர் நைட்டு கூட்டம், காலைல 4 பேர், திடீர்னு ஒரு நைட்டு ஒரு 5000 பேர் கூப்பிட்டு போகலாம், சாமியை விளக்கேற்ற போகலாம். போகிற நேரத்தில் அந்த மசூதி சேவர் கையில் கீழே இடிக்கலாம், பொராசலாம், இது டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. அவன் எல்போ ஷாட் அடித்து அந்த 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 இதை மதில் சேவரை இடிக்கலாம், அது தவறுதலாக உடையலாம். அது உடஞ்சி அப்புறம் ஒட்டு மொத்தமாக அந்த 5000 பேர் போகிறதுக்கு வழி இல்லாமல் அது இடைஞ்சலாக இருக்கலாம். அப்போ அதை வந்து இடிச்சு இடிச்சு ஷோல்டரை இடித்து கூட அது அந்த அந்த மசூதியை கொஞ்சம் நவுத்த பார்க்கலாம், அந்த மாதிரிலாம் நடக்கலாம்ல அப்படின்னு வெளியே சொல்கிறாங்க முருகா. நான் சொல்லலை, அவங்களும் பக்தர்ப்பா. இப்படி ஒரு வாட்டி போயிட்டா ஒரு ஆள் தானே விட்டுட்டா அடுத்த வருஷம் 2 பேர் 4 பேர் 5 பேர், இந்த ஒரு ஆளை விட்டா அடுத்த வருஷம் திடீர்னு அதே மாதிரி 5000 பேர் பக்தர்கள் வந்துட்டா அவங்களுக்கு வந்து ஷோல்டரில் அந்த மசூதி இடித்து ஒராசுனா உள்ளே போகிறதுக்கு வழி இல்லாமல் டைட்டாக இருந்துச்சுன்னா அந்த மாதிரிலாம் நடக்கலாம் இல்லை முருகா அப்படின்னு வெளியே பேசுகிறாங்க. நான் பேசலை, பேசுகிறாங்க. அவங்க பேசுறதுல எடுத்து வந்து என் முருகன்கிட்ட நான் வளர்றேன், புலம்புறேன். முருகா, உன் புள்ள உன்கிட்ட புலம்பா வேற யார்கிட்ட புலம்பும் புலம்பல்கள். முருகா, உன் புள்ள ஆதங்கத்தில் ஏதாவது தப்பாக பேசினா மன்னிச்சிரு முருகா. உன் மேலே எனக்கு அவ்வளோ பாசம், உண்மையாக சொல்கிறேன். எங்கள் வீட்டில் சின்ன வயசுல தீபம் கொளுத்துவோம், நானே கூக்காயம் எரிச்சு, நானே காத்தி சுற்றி, நானே கறியை வச்சு அப்படி எரிய வச்சு சுற்றி சுற்றி மேலெல்லாம் நெருப்பெல்லாம் கொட்டி இருக்கிற முருகா. பல தடவை திப்பு திப்புன்னு எரிஞ்சு சட்டெல்லாம் ஓட்டையாயிடும். அந்தளவுக்கு நான் உன் பக்தன், உண்மையாகவே உன் பக்தன். இந்த பக்தன் உன் புள்ள, உன் செல்ல புள்ள ஏதாவது தப்பாக பேசினா என்னை மன்னிச்சிரு முருகா. முருகா, மக்கள் என்னை மன்னிச்சிருங்க.